Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வெலிங்டன் கண்டோன்மென்ட் பாளைய நிர்வாகம் மற்றும் கேஜி மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மென்ட் முதன்மை அதிகாரி பாபாசாகிப்லோட்டே அவர்கள், வெலிங்டன் கண்டோன்மென்ட் முதன்மை மருத்துவ அதிகாரி முரளிதரன் ஆகியோர் தலைமையில் வெலிங்டன் கண்டோன்மென்ட் மருத்துவமனை மற்றும் கோவை கேஜி மருத்துவமனை இணைந்து வெலிங்டன் கண்டோன்மென்ட் மருத்துவமனையில் இன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை இலவச மருத்துவ முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு எலும்பியல், பிசியோதெரபி, இருதய சிகிச்சை, எலும்பு முறிவு சிகிச்சை, வெரிகோஸ் சிகிச்சை உள்ளிட்டவைகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமினை நடத்த உதவி மேற்கொண்ட வெலிங்டன் கண்டோன்மென்ட் நிர்வாக அதிகாரிகளுக்கும் வெலிங்டன் கண்டோன்மென்ட் மருத்துவமனை முதன்மை மருத்துவ அதிகாரி டாக்டர் முரளிதரனுக்கும் வெலிங்டன் கண்டோன்மென்ட் மருத்துவமனை ஊழியர்கள் அனைவருக்கும் கண்டோன்மென்ட் அலுவலக அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.